கிருஷ்ணகிரியில் விவசாயி ஒருவர் தன்னை கடித்த பாம்புடன் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புறநோயாளிகளை அலறவிட்ட சம்பவத்தில் நடந்தது என்ன?
தன்னை கடித்தது எந்த வகை பாம்பு என்று மருத்துவர்கள் கேட்டால் அதற்கு உரிய பதில் சொல்ல வேண்டும் என்ற யோசனையில் விவசாயி ஒருவர் அந்த பாம்புடனே வந்த காட்சிதான் இது. தன்னை சீண்டிய பாம்பு சீராமல் இருக்க இருக்க பிடித்து கொண்டு வந்தவரின் தற்போதைய நிலை என்ன? கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயமே முக்கிய தொழிலாக உள்ளது. இந்த நிலையில் புளியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான குமரேசன் என்பவர் தனது விவசாய நிலத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது பயிர்களுக்குள் மறைந்திருந்த நாகப்பாம்பு ஒன்று அவரின் கையை கடித்துள்ளது. உடனே சுதாரித்து கொண்ட அவர் தன்னை கடித்த பாம்பை விடாமல் லாவகமாக பிடித்துள்ளார். மண்வெட்டி பிடித்த கை என்பதால் பாம்பு சீண்டிய போதும் அதை பொருட்படுத்தாமல் பேண்டேஜ் மட்டும் போட்டுள்ளார். இருந்தபோதும் கடித்தது எந்த வகை பாம்பு என்று மருத்துவர் கேட்டால் என்ன செய்வது என்று யோசித்துள்ளார். அதற்காக கடித்த பாம்பை கையில் பிடித்து கொண்டு பைக்கில் ஏறி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போச்சம்பள்ளியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு வந்துள்ளார். கையில் பாம்புடன் வந்தவரை கண்டதும் அங்கிருந்த புறநோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் வழிவிடு வழிவிடு என ஒதுங்கி ஓடினர். ஒரு சிலரோ அச்சத்தில் அறைக்குள் ஓடி ஒளிந்தனர். பாம்பு கடி பட்டவரே எந்த ஒரு சலனமும் இன்றி மருத்துவமனையில் உலா வந்தார். தகவல் அறிந்து விரைந்து வந்த வனத்துறையினர் குமரேசன் கையில் இருந்த நாகப்பாம்பை மீட்டு பையில் அடைத்து கொண்டனர். பின்னர் காட்டுப்பகுதியில் கொண்டு சென்று பாம்பை விட்டனர். இதையடுத்து தான் பாம்பு கடிபட்ட குமரேசனுக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். சிகிச்சைக்கு பின்னர் அவர் உடல்நலம் தேறி வருவதாக கூறப்பட்டுள்ளது. தன்னை கடித்த நாகப்பாம்புடன் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்த விவசாயியால் போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.